Bakthiglitz நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இறையருளும் குருவருளும் நம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இன்றைய ஒரு சிறப்பான பதிவுல பார்க்கவிருப்பது இந்த லால் கிதாப் பரிகாரங்கள். ஏற்கனவே மேஷ ராசிக்காரவங்களுக்கு பார்த்திருப்போம். இன்று ரிஷப ராசிக்காரர்களுக்கு என்ன பரிகாரங்கள் இந்த லால் கிதாப்ல சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். முதல்ல ரிஷப ராசிக்காரவங்க எப்பவுமே வந்து வாசனை திரவியங்கள், பர்ஃபியூம் இல்ல இயற்கையான சந்தனம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு இயற்கையான வாசனை திரவியங்களை அவங்க உடம்புல வந்து தடவிக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே வந்து சிறப்பான பரிகாரமா சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் ரிஷப ராசிக்காரவங்கள ஒரு சிலருக்கு வந்து இந்த அதீத இந்த காம சிந்தனைகள் இல்ல ஆசைகள் இந்த மாதிரி வரும்போது அது ஒரு சிலருக்கு ஏற்படலாம். அதுக்கு வந்து பரிகாரமா ஏதாவது ஒரு குரு, அதாவது அவங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச ஒரு குரு வழிபாட எப்பவுமே அவங்க பின்பற்றுறது அப்படிங்கிறது ரொம்பவே சிறந்த பரிகாரமா சொல்லப்படுது. இந்த குரு வழிபாடானது உங்களுக்கு நிறைய நன்மைகளை தரக்கூடியதா இருக்கும். அடுத்து வந்து இந்த ரிஷப ராசிக்காரவங்க, அதாவது கணவன் மனைவி, அதாவது ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி, கணவன் மனைவி இந்த உறவை தவிர வேற எந்த ஒரு உறவு அவங்களுக்கு இருந்தாலும் அது வந்து அவங்களுக்கு சிறப்பை, அதாவது நான் சொல்றது வந்து உங்களுக்கு இந்த கணவன் மறை மனைவி உறவை தவிர வேறு எந்த விதமான தவறான உறவா இருந்தாலும் அது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு நன்மை தரக்கூடியதா இருக்காது. அதனால அவங்க வந்து பல பிரச்சனைகளை வந்து சந்திக்கக்கூடிய நிலைமையை வந்து அவங்களுக்கு ஏற்படுத்தும். சோ இந்த உறவுகளை நீங்க கவனமா இருக்கணும். அடுத்து ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நீல நிற பூக்கள், அதாவது நீல நிறத்துல இருக்கக்கூடிய பூக்களை வீட்டு வாசல்ல, அதாவது ஒரு சின்ன ஒரு கற்பூரம் மாதிரியோ இல்ல ஏதோ ஒரு நெருப்பு உண்டாக்கி மனைவியோட கையால அந்த நெருப்புல இந்த நீல நிற பூக்களை போடுவது, அதாவது எரிய செய்யறது இவங்களுக்கு நிறைய அதிர்ஷ்டத்தை உண்டாக்கி கொடுக்கும். அதாவது ரிஷபராசிக்காரர்கள் ஆண்களா இருந்தா மனைவி கையாலையும், பெண்களா இருந்தா கணவன் கையாலையும் எல்லா பரிகாரங்களையும் நம்ம வந்து செய்யறோம். இப்ப நம்ம சொல்றது வந்து எல்லாமே வந்து ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே பொருந்தும். அடுத்து வந்து ரிஷபராசிக்காரர்கள் தன்னோட மனைவி கையால எல்லா தானம் தர்மமும் நீங்க செய்யறது உங்களோட அதிர்ஷ்டத்தை மேலும் வந்து பெருக்கிக் கொள்றதா அமையும். அடுத்து வந்து முக்கியமான விஷயம் என்னன்னா, ரிஷப ராசிக்காரர்கள் ஜனவரி பிப்ரவரி மாதங்கள்ல செருப்பு வாங்குறத வந்து தவிர்க்கணும். இது உங்க அதிர்ஷ்டத்தை குறைக்கக்கூடியதா இருக்கும். அடுத்து வந்து பாலிஸ்டர், பட்டு இந்த மாதிரி மென்மையான துணிகளை உங்க உடம்புல நீங்க அணியறது உங்களோட அதிர்ஷ்டத்தை அதிகரிக்கக்கூடியதா இருக்கும். முயற்சி செஞ்சு பாருங்க. நன்றி, வணக்கம்.